தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்குன்றது ரொம்ப ஒரு மோசமான நிலையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நீண்ட அனுபவத்தில் பார்க்குறப்ப, இப்போ இவர்களுடைய அந்த காலத்தில் வந்து பார்க்குறப்ப சட்டம் ஒழுங்கு ரொம்ப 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 மோசமாக இருக்குது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தில் வந்து நீங்கள் ஒரு வெளித்தட வெளிப்படைத்தன்மையாக நடவடிக்கை எடுத்து விரைவாக நீங்கள் எல்லாத்தையும் செய்து முடிச்சிருந்தீங்கனாக்கா அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி வந்திருக்காது. குற்றவாளிகளை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு முனைப்பு உங்ககிட்ட இருக்குதுன்னு பரவலாக மக்கள் நினைக்கிறாங்க. ம்
ஆனா தமிழ்நாட்டோட முதல் முதல்வர் ஐயா Stalin என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே அமைதி பூங்காங்கிறது தமிழ்நாடா தான் இருக்கு அப்படிங்கிறாரு.
ம்
ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும் போது முதல்வர் இதை சொல்றாரு. இது வந்து முதல்வரோட அறியாமையா, இல்ல முதல்வருக்கு இது தெரியலையா, இல்ல தெரிஞ்சும் தமிழக அரசு இந்த மாதிரி சொல்றாங்களா? இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்காம இருக்காங்களா?
நீங்கள் வந்து அந்த எண்ணம் உங்களுக்கு வரவே மாட்டேங்குது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லையே. நீங்கள் நீங்கள் எதுக்காக அந்த அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? எது எடுத்தாலும் சரி, மணல் கொள்ளைக்கு இந்த விஷயத்தை கேட்டால் அந்த மாநிலத்தெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க, அங்கே போகலையா, எங்கள் கிட்ட மட்டும் வந்து நீங்கள் விசாரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குற அந்த போக்கு இருக்குது. அதே தான் இங்கேயும் சொல்கிறாரு. அதுக்கு திமுகவினுடைய தலைமை தான், அந்த ஆட்சி தான். நீங்கள் தான் அவங்கள கையை கட்டிக்கிட்டே வேலை செய்ய கையை கட்டிக்கிட்டு வேலை செய்ய சொல்கிறீங்க. சுதந்திரமாக காவல்துறை காவல்துறையாக இருக்க விடலை. எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஒன்றியம் வட்டன்னு போய் உட்காந்துக்கிறது ரெக்கமெண்டேஷனில். அவர்களும் கூட என்ன கேட்குறாங்கன்னா, இந்த முதல்வரனுடைய இரும்பு கரெல்லாம் எதுக்கு பயன்படுதுனாக்கா, ஈடிக்கிட்டு இருந்து அவங்க மந்திரிகளை காப்பாற்றுறதுக்கு தான் பயன்படுதுன்றாங்க. இடி வருது, ரெய்டு வருது, இது வருது, அதுக்கிட்டேருந்து இவங்களை காப்பாற்றுறது, மந்திரிங்களை காப்பாற்றுறது தான் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு முழுக்க நிற்கிது. இந்த திமுக அரசு கையாலாகாத அரசாக மாறிக்கொண்டு இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயின்னு இருக்குது. சுதந்திரமாக விடணும் இல்லை, அந்த சுதந்திரம் இல்லாமல் வச்சுங்கிற போக்கு தான் ஏதாவது காவல்துறை அன்ஃபிட்டாக இருக்குது. இந்த அரசுக்கிட்ட படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்குது.
பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
வணக்கம், என்னுடைய பேரு ஃப்ராங்க் ஆல்வின். நம்ம இப்போ கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. ஐயாவை சந்திக்கிறோம். ஐயாட்ட ஒரு நேர்காணல் கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம். கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மா படிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு இன்டர்ன்ஷிப்காக வந்திருக்கிறீங்க, வாழ்த்துக்கள், நல்லபடியாக வரட்டும்.
ஆமாங்க ஐயா.
அது என்ன கேள்வி வச்சுருக்கீங்க தம்பி?
நன்றி. ஐயா, அப்போ பரபரப்பான சூழ்நிலை சூழ்நிலைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நேற்று கூட வந்துட்டு கோவை விமான நிலையத்துக்கு பின்னாடி ஒரு கல்லூரி மாணவியும் அவரோட நண்பரும் தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் சமூகத்துக்கு புறம்பான மூன்று பேர் வந்து பாலிய சீண்டல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் அந்த ஆண் நண்பரை அடித்து இழுத்து அவரையும் துன்புறுத்தி இப்போ ரெண்டு பேரும் மருத்துவ மருத்துவமனையில் இருக்காங்க. நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் இதை பற்றின நிறைய அறிக்கைகள் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க, அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி ஐயாலேருந்து பாஜக தலைவர் முன்னாள் தலைவர் Annamalai வரைக்கும் அவங்களோட கருத்துக்களையும் நிறைய முன்வைக்கிறாங்க. ஐயா, அப்போ இந்த விஷயத்துல நீங்க சட்ட ஒழுங்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம் சட்டம் ஒழுங்குன்றது தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க, தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ஒரு குற்றம் நடக்கிறது, அதுக்கு சரியான நடவடிக்கை, சரியான ஒரு தண்டனை அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு பயம் இருக்குது எல்லாருக்குமே, புரியுதுல்ல?
ம். ம்.
திரும்ப திரும்ப அது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்குன்றது ரொம்ப ஒரு மோசமான நிலையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நீண்ட அனுபவத்தில் பார்க்குறப்ப இப்போ இவர்களுடைய அந்த காலத்தில் வந்து பார்க்குறப்ப சட்டம் ஒழுங்கு ரொம்ப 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 மோசமாக இருக்குது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தில் வந்து நீங்கள் ஒரு வெளித்தட வெளிப்படைத்தன்மையாக நடவடிக்கை எடுத்து விரைவாக நீங்கள் எல்லாத்தையும் செய்து முடிச்சிருந்தீங்கனாக்கா அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி வந்திருக்காது. குற்றவாளிகளை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு முனைப்பு உங்ககிட்ட இருக்குதுன்னு பரவலாக மக்கள் நினைக்கிறாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, எப்படி பார்த்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த கவர்மெண்ட்டில் வெளியில் வந்துடலாம், என்ன குற்றம் வேணாலும் செய்யலாம், அந்த கவர்மெண்ட்டில் நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பொதுவாக குற்றவாளிகளுக்கு வந்து இருக்குது. சமூக விரோத கும்பல் நீங்கள் சொன்னீங்களா, அது அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் இப்படி ஒரு பெண் அவங்க வந்து தனிமையில் அவங்க வந்து ஆண் நண்பரோட பேசியிருக்காங்க. அதில் வந்து இப்படி செய்தால் நாளைக்கு என்னென்னலாம் வரும், சட்டம் வந்து என்னென்னாலும் நம்ம செய்யும், காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்கும், அதுக்கு முன் உதாரணமாக எப்படிலாம் நடந்திருக்குன்னு ஒரு அச்சம் அந்த இளைஞர்களுக்கு இருந்திருந்ததுனாக்கா இந்த மாதிரி சம்பவம் அவங்க செய்திருக்க மாட்டாங்க. அந்த பெண்ணை வந்து பாலியல் சீண்டலில் ரொம்ப மோசமாக நடந்திருக்காங்க. பாலியல் பலாத்காரன்ற மாதிரி தான் வழக்கு பதிவு போயிட்டுருக்குது. இது வந்து ஏற்க முடியாத ஒன்று. இப்போ இதில் தான் Annamalai வந்துட்டு போட்டு காய்ச்சி எடுக்கிறாரு. இவங்க உடனே வந்து இந்துத்துவா இதுக்கும் இந்துத்துவா தான் சரின்னு பேசினாலும் பேசுவாங்க திமுக தரப்பில், அப்படி தான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. Annamalai பிடிச்சி நல்லா காய்ச்சி எடுத்திருக்கிறாரு. இது வந்து சட்டம் ஒழுங்காக இருக்குது, ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது, எப்போ பாரு இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்குது, சட்டம் ஒழுங்கு மாநிலத்தில் உன்னுடைய இரும்பு கரெல்லாம் இல்லை, இதுக்கு வேலைக்கே ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போய்விட்டது, பெண்களுக்கு முழுக்க பாதுகாப்பு இல்லை அப்படிதானே. நேற்று பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அறிக்கை, காவல் நிலையத்தில் அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு ஆள் ஏற்கனவே ஒருத்தன் போதை மருந்து விற்கிறான், அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க.
ம்.
ரெண்டு பேருக்கும் மோதல், ரெண்டு பேர் மேலேயுமே வழக்கு, ரெண்டு பேருமே காவல் நிலையத்தில் வந்து பிணை கையெழுத்து போடுறாங்க. அப்படி வந்து பாமக ஆள் போட்டுட்டு இருக்கும்போது அந்த சமூக விரோத கும்பல்னு சொல்லுவாங்களா, போதை மருந்து விற்ற கும்பல், அங்கே வந்து காவலர்கள் காவல் நிலையத்துக்கு உள்ளார ஆய்வாளருக்கு முன்னாவே க அறுக்கிறாங்க கழுத்தை.
அப்போ எப்படி இருக்குது வந்து, எப்படி வேணாலும் இந்த அரசு நம்மளை வந்து காப்பாற்றும், யாரோ ஒரு கட்சிக்காரன் வருவான்ற லெவலுக்கு கீழே இறங்கி போச்சு.
ம், ம். ம். ம்.
அது வந்து ஒன்று.
ஐயா, இப்போ நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாரி சம்பவங்கள பார்க்கிறோம்.
ஆ ம்
ஆனா தமிழ்நாட்டோட முதல் முதல்வர் ஐயா Stalin என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே அமைதி பூங்காங்கிறது தமிழ்நாடா தான் இருக்கு அப்படிங்கிறாரு.
ம்
சோ இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது முதல்வர் இத சொல்றாரு. இது வந்து முதல்வரோட அறியாமையா? இல்ல முதல்வருக்கு இது தெரியலையா? இல்ல தெரிஞ்சும் தமிழக அரசு இந்த மாரி சொல்றாங்களா? இந்த மாரி விஷயங்களுக்கு வந்து அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்காம இருக்காங்களா?
இல்லை, பொதுவாக இந்த அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, எது நடந்தாலும் சரி உடனே அந்த மாநிலத்தை பார், இந்த மாநிலத்தை பார், அங்கே விட இங்கே வந்து சிறப்பாக இருக்கிறது, இப்படி தான் ஒரு ஒப்பீட்டு அளவில் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உன் தமிழ்நாட்டில் கடந்த காலகட்டத்தில் இருந்ததை விட இந்த மாதிரி மோசமாக இருக்குதா இல்லையா, அதான் கேள்வி. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் இந்த குற்றத்தை நீ தடுக்கிறதுக்கு வழி இல்லை, அதுக்கு வழி சொல்லலை, அதுக்கு துப்பு இல்லை. நமக்கு காவல்துறையை வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வச்சுட்டு இருக்க முடியல. நீங்கள் காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கீங்க. கடந்த காலங்களில் அல்லது congress காலம் முன்னாடிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு தவறுக்கும் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகிறோன்னு அவங்களே எழுந்து நிற்பாங்க. நீங்கள் வந்து அந்த எண்ணம் உங்களுக்கு வரவே மாட்டேங்குது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லையே. நீங்கள் நீங்கள் எதுக்காக அந்த அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? எதை எடுத்தாலும் சரி மணல் கொள்ளைக்கு இந்த விஷயத்தை கேட்டால் அந்த மாநிலத்தெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க, அங்கே போகலையா, எங்கள் கிட்ட மட்டும் வந்து நீங்கள் விசாரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குற அந்த போக்கு இருக்குது. அதே தான் இங்கேயும் சொல்கிறாரு. இதுக்கு முன்பாக நடந்ததை விட இப்போது தமிழ்நாட்டில் அதிகமாகி கொண்டிருக்கிறதா இல்லையா? அத்தனைக்கும் காரணம் போதைப் பொருள். ஒன்று மது பாட்டில், இல்லைனாக்கா போதை வஸ்துன்னு சொல்லக்கூடிய பவுடரோ மாத்திரை ஏதோ ஒன்று, இது எல்லாமே செய்துட்டு இதுதான் இளைஞர்கள்ட்ட இன்றைக்கி பட்டி தொட்டிலாம் பரவி இருக்குது. இதுக்கு காரணம் யார்? உங்கள் கட்சி நிர்வாகி தானே எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. எங்கள் கட்சி காவல் நிலையம் எங்கள் பக்கத்தில் இருக்குது இல்லை, கட்சிக்காரன் உடனே காவல் நிலையத்தில் சொல்லி எங்கள் ஆட்சி பேர் கெடுது, அதனால் நடவடிக்கை எடுக்கணும், அந்த காவல் நிலையத்தில் அழுத்தம் கொடுத்துருப்பாங்களே, கொடுக்கணும் இல்லை. கொடுக்கலனாக்கா அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையமும் உங்கள் கட்சியும் கூட்டணி சேர்ந்து அந்த விஷயத்தில் ஒன்றா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி தானே எடுத்துக்க முடியுது. இல்லைன்னா எப்படி தம்பி இப்போ உங்கள் பேர் கெடக்கூடாதுன்றதுக்காக நீங்கள்லாம் அக்கறையாக இருக்கணும். ஊரில் உங்கள் தெருவுக்குள்ளே நடக்குதுன்றப்ப அந்த க திமுக நிர்வாகிக்கு உடனே காவல் நிலையத்துக்கு சொல்லுவான்ல, எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்லாம் வீணாக போயிடுறாங்கன்னு.
கண்டிப்பா.
இதனுடைய உச்சம் இந்த போதை போதை இந்த திமுக அரசு வந்ததுலேருந்து அந்த நிர்வாகி முழுக்க சர்வதேச அளவில் போதை மருந்து கடத்தில் பெரிய கும்பலில் அவங்க கட்சி நிர்வாகி ஒருத்தர் திமுக நிர்வாகி ராஜமரியாதை கூட்டு வச்சு நீங்கள் சிறைப்படுத்தி கூட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இப்போ அப்புறம் எங்கேருந்து அச்சம் வரும் எல்லாருக்கும்? எதில் சட்டம் ஒழுங்கு நீ சரியாக நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இது வரைக்கும்? எல்லாத்துக்கும் ஒரு சப்பை கட்டி இதில் வந்து உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தான் அமைதின்னு நீங்களாக பேரை சொல்லிக்க வேண்டியதுதான்.
ம்.
புரியுதில்லை உங்களுக்கு? ஊர் மொத்தமும் சிரிக்கிறது. இன்றைக்கி வந்து எடுத்தீங்கன்னா Annamalai இறங்கி உங்களை அடி அடின்னு அடிக்கிறார்.
ம்.
ஒரு இதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிக்கிட்டே இருக்குது. முதலமைச்சர் இது எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அதிமுக எடப்பாடி அதே கேள்வி தான் கேட்குறாரு. சட்டம் ஒழுங்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிட்டே இருக்குது. நேற்று சென்னை கோயம்பேடில் பார்த்தா நடு ரோட்டில் கத்தியை வீசி வெட்டி போட்டு இதே நடந்து வாரத்தில் நாலஞ்சு நடக்குது. புரியுதுல்ல? லாக்அப் டெத்து மட்டுமே இது வரைக்கும் இருபத்தஞ்சி நடந்திருக்கு. ஒரே ஒரு சாத்தான் குளத்தில் ரெண்டு அப்பா மகனும் சேர்ந்து நடந்த ஒரு விஷயத்துக்கு காவல் நிலையத்தில் லாக்அப் டெத்து நடந்ததில் இதே திமுக தான் உலகமே பிறண்டுற மாதிரி பெரிய அநீதி நடந்துருச்சு.
ஆமா.
அன்றைக்கி அதிமுக ஆட்சியில் பெரிய போராட்டம் நடத்துனீங்க, அதை சொல்லி தான் அதிகாரத்துக்கும் வந்து உக்காந்தீங்க.
நீங்கள் வந்த பிற்பாடு இருபத்தஞ்சுக்கு மேலே நடந்திருக்கு, என்ன சட்டம் ஒழுங்கு உங்கள்கிட்ட இருக்குது? இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் வந்து இந்த காவல்துறையுடைய கட்டமைப்பு இருக்குல்ல, தலைமை, அது வந்து இன்றைக்கி ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிறார். நீங்கள் பொறுப்பு டிஜிபின்னு போட்டு வச்சுருக்கீங்க. அதை விட சீனியருக்கெல்லாம் அந்த இடம் இருக்கு, வர வேண்டிய இடம் இல்லை. அந்த அதிருப்தியில் அங்கே ஒரு கோஆர்டினேட் வந்து இல்லை. அங்கே சீனியருங்கெல்லாம் லீவு போட்டு உட்காந்துட்டு இருக்கிற நிலமெல்லாம் வருது. அதிருப்தியில் பட்டும் படாமல் வேலை செய்ய இருக்கும்ல. உங்களை விட ஒரு ஜூனியரை வந்து தம்பி நீங்கள் அவர் கீழே வேலை செய்யுங்க பார்த்துங்கன்னு போட்டால் நீங்கள் இருப்பீங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் சீனியர் மாணவர், நீங்கள் ஜூனியர் கீழே நீங்கள் இருப்பீங்களா?
இல்ல.
இதே தான் இந்த இடத்துலையும் இருக்கும். ஆக மேலிருந்து கீழே வரைக்கும் கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னார், காவல்துறையினுடைய நுரையீரல் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இப்போ காவல்துறையுடைய ஒட்டுமொத்த உடம்பே கெட்டு குட்டிச்சோறு ஆகி போயிருக்கு. காரணம் திமுக தான். இந்த காவல்துறை இன்னைக்கு இந்த காவலுடைய இந்த பேர் இந்த அளவுக்கு அல்லோகலப்படுதுன்னா அதுக்கு திமுகவினுடைய தலைமை தான், அந்த ஆட்சி தான். நீங்கள் தான் அவங்கள கையை கட்டிக்கிட்டே வேலை செய்ய கையை கட்டிக்கிட்டு வேலை செய்ய சொல்கிறீங்க. சுதந்திரமாக காவல்துறை காவல்துறையாக இருக்க விடலை. எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஒன்றியம் வட்டம்னு போய் உட்காந்துக்கிறது ரெக்கமெண்டேஷனில். அங்கே இருக்கக்கூடிய மொத்த நில பஞ்சாயத்து, மொத்த குவாரி பஞ்சாயத்து, மொத்த மணல் பஞ்சாயத்து, சட்டவிரோத செயல் எல்லாத்துக்கும் பஞ்சாயத்து அங்கே தான். அப்போ எப்படி காவல்துறை சுதந்திரமாக இருக்கும்? கண் எதிர்க்க ஒரு சமூக சேவகர் குவாரி கொள்ளை நடக்குது, கல் குவாரி கொ கொள்ளை நடந்துக்கிட்டுன்னு எழுதுறாரு, கலெக்டருக்கு எழுதுறாரு, எஸ்பிக்கு எழுதுறாரு, முதல்வருக்கு எழுதுறாரு, என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்றது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு. கண் எதிர்க்கவே அவரை லாரி ஏற்றி கொண்டு சாவடிக்கிறாங்களே அதே கோஷ்டிங்க. அப்போ ஆளுங்கட்சி நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குன்னு தானே அர்த்தம். தினசரி வா எங்கே பார்த்தாலும் ஒரு கொலை கொள்ளை ரவுடிசம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த அவங்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போயிருக்குது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா போதை வஸ்து உச்சி தலைக்கு ஏறி போகுது. ரெண்டுக்குமே காரணம் இவங்க தான். எனக்கு தெரிஞ்சு இந்த முப்பது நாற்பது ஆண்டுகளில் நான் பார்க்குறப்ப அதிகமான போதை வஸ்து பழக்கம்ன்றது இந்த திமுக மாடல் ஆட்சியில் தான் அதிகமாக சட்டம் ஒழுங்கு கெட்டு போனது இந்த சமீப காலத்தில் இவங்களுடைய ஆட்சியில் தான். அப்போ அதனால எல்லாம் கேள்வி கேட்பாங்க. முதலமைச்சர் சொல்கிறார், நீங்கள் கேட்டீங்களே, அமைதி எங்கே இருக்குது?
ம்.
அமைதிங்க பயம் வருதில்ல ஒவ்வொருத்தருக்கும்.
ம். ம்.
விமர்சிக்கிறவங்களாம் நீ போலீஸ், அதுதான் சொல்கிறாங்க உங்களுக்கு. எடப்பாடியும் அதை தான் சொல்கிறாரு, Annamalai அதான் சொல்கிறாரு.
அதாவது ஐயா, இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இவ்வளோ நாள் அமைதியா இருந்த தாவாக்கா தவெக கூட இப்போ நேத்தா இந்த விஷயத்துல
இந்த விஷயத்தில் இறங்கி இப்போ எக்ஸ் வலைத்தளத்தில் போட்டிருக்காங்க இன்னைக்கு. கரெக்டாக அதான் சொல்ல வரீங்க.
ஆமா. ஆமா.
இல்லை என்னென்னா அது ஒரு பெரிய ஒரு லாங் டைம் ஒரு பெரிய மௌனத்துக்குள்ளே இருந்துச்சு. அவர்களும் கூட என்ன கேட்குறாங்கன்னா, இந்த முதல்வரனுடைய இரும்பு கரெல்லாம் எதுக்கு பயன்படுதுனாக்கா ஈடிக்கிட்டு இருந்து அவங்க மந்திரிகளை காப்பாற்றுறதுக்கு தான் பயன்படுதுன்றார்.
ம்.
இடி வருது, ரெய்டு வருது, இது வருது, அதுக்கிட்டேருந்து இவங்களை காப்பாற்றுது, மந்திரிங்களை காப்பாற்றுறது தான் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு முழுக்க நிற்கிது. மக்களை விமர்சிக்கிறாங்கல்ல, இந்த அரசை விமர்சிக்கிறவங்களை ஓடி கைது பண்ணுறதுக்கு தான் இந்த காவல்துறை பயன்படுது. சட்டம் ஒழுங்குல பார்க்கவே இல்லை. Annamalai அதே சார்ஜ் சொல்கிறாரு. தவெக தரப்பு அவர் ஐஆர் ஐஆர்எஸ் அதிகாரி அருண் பேர், ஆமாம், அவர் தான் கொள்கை பரப்பு செயலாளர்.
ம். கொள்கை பரப்பு செயலாளர். ம்.
அவரும் வந்து இப்போ போட்டுக்கிறாரு, கரெக்டாக தான் சொல்கிறாரு.
ம். ம்.
உங்கள் காவல்துறை உங்கள் மந்திரிகளை காப்பாற்றுக்கு தான் பாடுபடுது.
ம். ம்.
அந்த இரும்பு கரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்த காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அந்த இரும்பு கரத்தை எங்கே கொண்டு போய் அடகு வச்சாங்கன்னே தெரியல இன்ன வரைக்கும்.
ம்.
அதான் கேட்குறாரு, இடியிலிருந்து உங்கள் மந்திரிகளை காப்பாற்றுறதுக்கு தான் இது வந்து பயன்படுத ஒழிய மக்களை பாதுகாப்பதற்காக இந்த அந்த அரசு இல்லை, இந்த காவல்துறை இல்லை. காவல்துறையை சுதந்திரமாக விட்டிங்கனாக்கா இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிளியர் ஆகும். ஆனால் இன்றைக்கி அளவுக்கு மீறி எல்லா இடத்துலையுமே அரசியல், எல்லா இடத்துலையுமே அந்த உள்ளூர் கட்சி நிர்வாகம் இல்லாமல் ஒரு தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குமா?
இல்ல.
இருக்கும்ல. எங்கள் ஆட்சியில் தப்பு நடக்குன்றப்ப அவங்கள கூட நிற்பாங்க.
ம்.
சேர்ந்து தப்பு செய்தாக்க காவல்துறை என்ன பண்ணும்? வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். கேட்டால் வந்து அதிகாரம் மேலே இருந்து ஃபோன் வரும். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதை தான் சொல்கிறாரு Annamalai, அதை தான் எடப்பாடின்னு சொல்கிறாரு, அதை மாதிரி தான் தவெக சொல்கிறாரு. naam tamilar கட்சி Seeman அறிக்கை அதை விட ஒன்று போட்டு கிழி கிழின்னு கிழிச்சு விட்டுக்கிறாரு.
ம். ம். ம்.
யாருக்கு இருக்குது உங்களுடைய சட்டம் ஒழுங்கு எங்கே பார்க்குது, என்ன பண்ணிகிட்டு இருக்குது? தொடர்ச்சியாக அது நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் விட்டுருவாங்க. ஆனால் அவர் வந்து திமுக சார்பாக போகிறார், திமுக சார்பாக போகிறாருன்னு பிரபகண்டா பண்ணும்.
ம்.
முழுக்க முழுக்க அவ்வளோ கடும் கண்டனத்தை தெரிவித்து பண்ணியிருக்கிறார். இந்த திமுக அரசு கையாலாகாத அரசாக மாறிக்கொண்டு இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயின்னு இருக்குது அப்படின்னு எல்லாமே அன்ஃபிட்டுன்னு சொல்கிறாங்க முதலமைச்சர். போதுமா உங்களுக்கு? அப்படி இருக்கிறப்ப அதை நீங்கள் தக்க வச்சுக்கணுமா?
ம். ம்.
இப்படி விமர்சனம் பண்ணுறாங்களேன்னு பொய் கேஸ் போட்டுன்னு துரத்துவீங்களா நீங்கள்?
ஆனா ஐயா, அப்போ தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தாலும் இது இப்போ ஆரம்பிச்சது இல்ல. கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வந்ததுலேருந்து இந்த மாதிரி நிக அவலங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு என்னதான் ஆ என்னதான் மத்த மத்த அரசியல் கட்சி தலைவர்கள் இதுக்கான கருத்தை கண்டனம் தெரிவிச்சாலும், இதுக்கு தீர்வு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீர்வு மக்கள் வந்து இப்படியான ஒரு ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு எடுக்கிற முடிவு தான் தீர்வாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு தீர்வுனாக்கா சுதந்திரமாக காவல்துறை செயல்படணும். கட்சி வித்தியாசம் பாகுபாடு யார் வந்தாலும், எந்த நிர்வாகி வந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தலையீடு இல்லாமல் நீங்கள் சுதந்திரமாக செய்யுங்க, வரதை பார்த்துக்கலான்னு சொல்லி ஒதுங்கிடணும் முதலமைச்சர். காவல்துறை காவல்துறையாக இருக்க விட்டிங்கனாக்கா அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இப்படியான விடயங்கள், முதல்ல போதை பொருள் நடமாட்டத்தில் பாதி குறைச்சிங்கனாவே போதும். புரியுதுல? முழுக்க முழுக்க அதை நீங்கள் தடை செஞ்சீங்கன்னாவே இப்படியான சட்டவிரோத செயல்கள்லாம் பாதிக்கு மேலே குறைஞ்சிரும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரியான எலிமெண்ட்னு சொல்கிறாங்களே, சமூக விரோத கும்பல்னு சொல்கிறாங்களே, இவங்கெல்லாம் பட்டியல் எடுத்து வச்சு அவங்கள எல்லாமே என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க காவல்துறை. அப்போ இந்த மனித உரிமை ஆணையம் அது இதுன்னு வர்றதுக்கு முன்னாடி நிறைய இந்த கேள்விகள்லாம் வருது. இப்படி கைது பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான ஆட்களை எப்படி கைது பண்ணணுமோ அப்படி தான் அதெல்லாம் செய்வாங்க காவல்துறை செய்யும். அது ட்ரீட்மெண்ட்லாம் தனியாக இருக்குது. சுதந்திரமாக விடணும் இல்லை, அந்த சுதந்திரம் இல்லாமல் வச்சுங்கிற போக்கு தான் ஏதாவது காவல்துறை அன்ஃபிட்டாக இருக்குது. இந்த அரசுக்கிட்ட படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு காவல்துறை இப்படி ஒரு அவப்பெயர் எடுத்ததே இல்லை. மக்கள்கிட்ட அவ்வளவும் சந்தி சிரிக்குது காவல்துறை.
ஆமா.
காவல்துறையுடைய யூனிஃபார்ம் வந்து ஒரு கம்பீரமானது. இப்போவும் அவங்க கம்பீரமானவங்க தான், நான் அதில் மாற்று கருத்தே சொல்லலை. ஆனால் எந்த அதிகாரியை நீங்கள் வந்து சுதந்திரமாக செயல்பட விட்றீங்க? அந்த அதிகாரி நேர்மையான வேலை செஞ்சாருன்னா அடுத்த அடுத்த வேற ஒரு இடம் தண்ணி இல்லாத காடுன்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, டம்மி போஸ்ட்டுக்கு மாற்றிட்டு இருக்கிறீங்க. ஒரு அன்ஃபிட் ஆட்கள், உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற ஆட்களை மட்டும் கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிறீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும்?
போகிறதுக்கெல்லாம் மந்திரிங்களை பாதுகாக்கணும், உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பாதி உங்கள் தி தினசரி நிகழ்ச்சிக்கு சென்னையில் மட்டுமே காவல்துறையுடைய பெரும்பங்கு செலவாகுது. அப்புறம் எப்படி சட்டம் ஒழுங்கை பார்த்துட்டு இருப்பாங்க? நீங்கள் போகிற இடத்துலலாம் தடியை வச்சு நின்றுட்டு இருக்கணும். இப்படி ஒரு அவலம் தேவையா உங்களுக்கு? இப்படி உயிருக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் எதுக்கு நடமாடணும்? நீங்கள் அக்யூஸ்டுங்களா? அக்யூஸ்டுங்க தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஷ்டி மோதல் இருக்கும், போட்டு தள்ளிடுவாங்கன்ற பயம் இருக்குது. நீங்கள் மக்களுக்கு சேவை செஞ்சு வந்து நீங்களே பெரும்படையை வச்சு சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா காவல்துறை உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதா? உங்களுக்கு உயிருக்கு அச்சமாக இருக்குன்னா எதுக்கு வரீங்க? இந்த அரசியலுக்கு எதுக்கு வரீங்க சொல்லுங்கள். ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா எவ்வளோ போலீஸ் ப்ரொடெக்ஷன் அங்கே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நகரத்தில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு போகிறாருன்னா இங்கேருந்து போகிற வழி நெடுக்கு முழுக்க தண்டில் வச்சு நிற்கணும் பாதுகாப்பு. அப்புறம் அங்கே சட்டம் ஒழுங்குக்கு எங்கேருந்து கட்டுப்படுத்துவாங்க போலீஸ்? முதல் இதெல்லாம் வந்து விவாதிக்கணும். மக்களுக்காக தான் காவல்துறை வந்து, இவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் உயிர் மட்டும்தான் முக்கியம், மக்கள் உயிர் மட்டும்தான் இலையில வச்சுருக்குதா உங்களுக்கு நினச்சா தூக்கி போட்டு வர்றதுக்கு? உங்கள் உயிருக்கு இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கிறீங்களே, ஜட் பிரிவு பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்கிறீங்க, அதுக்கு இல்லாமல் உங்கள் மாநில சட்டம் ஒழுங்கு விஐபி டீம் ஒன்று, அதுக்கு மேலே போகிற வழியிலெல்லாம் போலீஸ் நின்றுட்டு இருக்கணும். நீங்கள் நடத்துகிற ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு எவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸை பயன்படுத்துகிறீங்க? கடந்த காலத்தில் அப்படியா இருந்தது? ஒரு டீமோட போவாங்க, முடிச்சு வச்சுட்டு வந்துடுவாங்க. எதுக்கு இவ்வளோ அலம்பல், எதுக்கு இவ்வளோ இது, ஏன் இவ்வளோ நாசமாக்கியிருக்கீங்க காவல்துறையை? இது திருந்தணும், இந்த அரசு திருந்தணும்.
அதே மாதிரி
இல்லைன்னாக்கா வழி இல்லை, மாற்று வழி இல்லை. அதில்
இப்போ திமுக அரசு அவங்களோட அரசு நடத்துகிற முறையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவங்க முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷன் அப்போ அவங்க சொன்ன இது வேற, அவங்க கொடுத்த மேனிஃபெஸ்டோ வேற. ஆனால் இப்போ அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு விளம்பர மாடல் அரசு மாதிரி இருக்கு. என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு விளம்பரம். ஒரு கடையை திறந்து வச்சா அதுக்கு ஒரு விளம்பரம். இப்போ முதல்வர் ஆகட்டும் துணை முதல்வர் ஆகட்டும், அவங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் கேமரா பிடிச்சிட்டே போறாரு, கேமரா பிடிச்சிட்டே வராரு. எதுக்காக அந்த கேமரா முன்னாடி இப்படி நடிக்கிறாங்க?
நடித்தாதான் நம்புவாங்கன்னு மக்களுக்கு தெரியுது. நீ நீ நல்லது செய்திருந்தீங்கன்னா மக்கள் உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. விளம்பரத்தின் மூலமாக நீங்கள் வெற்றி பெற்றலான்னு பார்க்குறீங்க. ஒன்று ஒன்று ப்ரொமோட் பண்ணுறது, நீங்கள் செய்கிறதா காட்டிக்கிட்டு இருக்கிறது, நீங்கள் இவ்வளோலாம் க மெனக்கிடவே வேணாம். நீங்கள் செய்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கணும்னு மக்கள் பேசுனாங்கன்னு சொல்லி ஒரு பயம் இல்லாத நிலைமை இருக்கணும். விமர்சனம் செய்கிறவங்களெல்லாம் ஓடி ஓடி கைது பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதில் கைது பண்ணுறதுலே பார்ஷியாலிட்டி. உங்களுக்கு வேண்டப்பட்டவங்கனாக்கா விட்டது, வேண்டப்படாதவங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துக்குவாங்க. பேருக்கு மட்டும்தான் வந்து பாஜகவுக்கு பெரிய எதிர்ப்பு நாங்கள் தான்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பாஜக மேலே நடவடிக்கை எடுத்ததே இல்லை இது வரைக்கும். புரியுதுல உங்களுக்கு? தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடிய சீதையின் மைந்தன் ஒரு ஐயா, அவரை கொச்ச அவர் வந்து பெரியாரை கொச்சப்படுத்திட்டாருன்னு கைது பண்ணுறீங்க. அதை விட ராஜா சாணியை உருட்டி மூஞ்சில் சப்புன்னு அடிக்கிறார் உங்கள் முகத்தில். பெரியார் அவளைத்தான் அவ்வளோ கேவலமாக சொல்கிறாரு. ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுக்க முடியல உங்களால். புரியுது இல்லை? அப்போ இதில் நீங்கள் ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க. சட்டம் ஒழுங்கு இந்த விஷயத்தை வந்து இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிராமத்தில் அவங்கவுங்க தாய்மாருங்க அவங்க பிள்ளைங்க எப்படி இந்த போதைப் பொருளுக்கு போகுதுன்னு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுன்னு பார்க்குற அவங்க உங்கள் விளம்பரத்தை பார்த்து ஏமாந்துருவாங்களா என்ன? நீங்கள் வந்து போய் ஒன்று திறந்து வச்சுட்டுன்னு அப்படியே இருக்குது, இங்கே திறந்து வச்சுன்னா எப்படி ஆகிடும்? ப்ராஜெக்ட்னு போட்டு பணம் ஒதுக்கினீங்க, எங்கே அதெல்லாம் எங்கே போச்சு?
எங்கே போச்சு? நாலாயிரம் கோடிக்கு மேலே ஆறாயிரம் கோடின்றாங்க சென்னைக்கு. நீங்கள் பார்க்குறப்ப ரோடு எங்கன்னா நல்லா இருக்குதா? இன்னும் கொத்திக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு ரோடு உருப்படியாக இல்லை. இப்போ இதெல்லாம் எங்கே போச்சுன்னு கேட்டால் ஊழல் முறைகேடு. இது கேட்க வந்து விசாரித்தோம்னாக்கா உடனே பாஜக உள்ளே வந்துடுது, சங்கி டீம் பாஜக உள்ளே வரக்கூடாது, மக்களே என் கூட சேர்ந்து எல்லாம் ஒன்றா வாங்க. அதை விட பல மடங்கு நீ மோசமாக இருக்கிறிய. பாஜகவுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியல. அது வந்தால் கெடுதல் தமிழ்நாட்டுக்கு, ஓகேவா? நீ அதை விட கெடுதலாக இப்போ இருக்கீங்களே. நீங்கள் நல்லவனாக இருந்தால் தானே அதை நீங்கள் வந்து கெடுதல் உள்ளே வரக்கூடாதுன்னு மக்கள் சொல்கிறத நம்புவாங்க, புரியுதுல்ல? நீங்கள் பத்து மடங்கு கெடுதல் இங்கே பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அப்புறம் என்ன பாஜகவை சொல்லிட்டு இருக்கிறது? அது ஒரு எண்ணம் மக்களுக்கு எல்லாம் வந்து எதுன்னா, இவங்க போகிற இடத்துலலாம் கேமரா வச்சு சுற்றுற ஒரு யுத்தி. நீங்கள் போகிற படிக்கிற பிள்ளைங்க உங்களுக்கே தெரியுதுல்ல, அது ஒரு விளம்பர யுத்தியாக பயன்படுத்துகிறாங்க. விளம்பரத்துக்காக தான். செய்கிறவன் செய்ய சொல்லிகிட்டு இருக்க மாட்டான், சொல்லாதவன் தான் செய்யாதவன் தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். புரியுதுல்ல உங்களுக்கு? நீ செய்திருந்தனா மக்கள் பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு இருந்துட்டு இருப்பாங்க. நீ செய்யலை, அதனால ஒன்று செய்துட்டு ஒன்பதாக நீ காட்டுறீங்க மீடியாவில். அது விளம்பர யுத்தி. இதெல்லாம் வந்து
ஐயா, இப்போ இந்த கரூர் விஷயம் நான் நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்கல்ல, அந்த விஷயங்கள் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு? நேற்றைய தினம் வந்துட்டு சிபிஐ அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போயிட்டு ஆறு மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்காங்க. இது இப்போ எந்த ஸ்டேஜ்ல இருக்கு?
இன்றைக்கும் அங்கே கரூரில் அந்த இடத்தனுடைய கல ஆய்வு எல்லாமே பண்ணுறாங்க. நிறைய பேர் விசாரிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இதில் வெளியில் வராத விஷயம் என்னென்னா, நடிகர் விஜயினுடைய கட்சி அலுவலகத்தில் சிபிஐ நேற்றும் இன்றும் இன்றும் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்குது. இது வெளியில் முழுக்க முழுக்க நடிகர் விஜயினுடைய கட்சி அலுவலகத்தில் சிபிஐ நேற்றும் விசாரிச்சிருக்கு.
புது தகவலா இருக்கே.
நிர்வாகிகள்கிட்ட இன்னைக்கும் விசாரிக்கிறது, அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க, விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. விஜயும் இதுக்குள்ளே கொண்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? விஜய்கிட்ட அதை என்ன பேச முடியுமா? இல்லை விஜய்கிட்ட நேரடியாக பேசுறது இன்னும் சில நாட்களில் நடக்குமா அப்படின்றது இதில் முதல் கட்டமாக இப்போ அங்கே விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நிர்வாகிகளோடு. கரூர் விடயத்தில் என்னென்ன நடந்தது முதல் கட்டமாக எடுக்கிறாங்க. ஒரு அவங்க சம்மந்தப்பட்ட கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. நிறைய பேரை ஒரு பட்டியலை வச்சுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முதல் கட்ட அந்த அறிக்கைகளெல்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த நீதிபதியுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அவங்கக்கிட்ட அந்த எல்லாமே ஒப்படைக்கணும். அவங்க மேற்பார்வையில் நடக்குது, நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். இதில் மேற்கொண்டு யாரெல்லாம் தனக்கு சந்தேகமாக இருக்குது இவர்களையெல்லாம் நாங்கள் விசாரிக்க வேண்டும்னு உச்சநீதிமன்றத்தில் தேவைப்பட்டால் அவ்வப்போது நீங்கள் எங்களை அணுகுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் திமுக விஐபிகளும் இந்த விசாரணைக்குள்ளே அழைக்கப்படலாம் விரைவில். இதெல்லாம் இன்னும் அடுத்தடுத்த வாரங்களில் நடக்கும். வந்துடுச்சு, இது சிபிஐ ஒரு மந்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ஆழமான ஒரு விசாரணை போயிட்டுருக்குது. சட்ட ரீதியாக தான் போயிட்டுருக்குது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிற தகவல். அரசியல் ஆக்குவாங்களா இல்லையான்றது இனிமேல் தான் தெரியும். நடிகர் vijay கிட்ட அவங்க நிர்வாகிகிட்ட இப்போ அந்த இடத்துல வந்துட்டு மொத்தம் கேள்விகளை முதல் கட்டமாக நேற்று வந்து உட்கார வச்சு கேட்டுருந்துக்கிறாங்க. இன்றைக்கும் அதே போல் நிறைய கேள்விகளை வச்சுக்கிட்டு தான் உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க. திரும்ப அதே போல் தான் அவங்க மெத்தட் என்னென்னா, நிறைய கேள்விகள் வச்சுக்கிட்டு ஒன்றோட ஒன்று பொருத்தமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கள நிலவரம் அங்கே இருக்கிற அவங்கக்கிட்ட இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட கேட்ட கேள்வி, அவங்க சொல்லியிருக்கிற பதில், அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் வச்சுக்கிட்டு இவங்கக்கிட்ட கேட்பாங்க. எல்லாத்தையும் திரும்ப வச்சுக்கிட்டு ஒரு கோர்வையாக திரும்ப அனலைஸ் பண்ணுவாங்க. அதுலேருந்து எங்கெங்கெல்லாம் சந்தேகம் வருதுன்னா அதை திரும்ப ஒரு பட்டியல் போடுவாங்க. அதை எடுத்துக்கிட்டு vijay கிட்ட போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
நிறைய பேர் இதில் வந்து முதல்ல இந்த தவெக தரப்பு முழுக்க முழுக்க விசாரிக்கப்பட்ட பிறகு சில ஆளுங்கட்சி தரப்பில் நபர்களை விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. அதற்கான முறைப்படி அனுமதி பெற்று அவங்களுக்கு சம்மன் கொடுத்து அவங்கக்கிட்டையும் விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று ஒன்றும் நீதிமன்றம் மேற்பார்வையில் தான் செய்கிறாங்க இதை. ஏன்னா உச்சநீதிமன்றம் அப்படி தான் சொல்லியிருக்குது. அதில் வந்து இது எடுத்தும் கவுத்துன்னு செய்துட்டு போகிறதுக்கு இல்லை விளம்பரத்துக்காக எதனா பண்ணி ஸ்டண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு அதில் வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சுருக்கமாக தான் அந்த தகவல் கிடச்சிருக்குது. விரிவாக நம்ம திரும்ப பேசுவோம் ஒரு நாளைக்கு.
நன்றிங்க. அவ்வளோ நேரம் எங்க கூட நம்ம கூட இணைந்திருந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி.
நன்றி, வணக்கம் தம்பி. வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.